ஓகே, சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி.
உடம்ப பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி சரிங்க, இப்போ பரவாயில்லைங்க. இப்போ சரிங்கக்கா.
சந்தோஷமாக இருக்குது.
ஆ
அது இது மாதிரி நான் எதிர்பார்க்கல.
ஆ
எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும் படித்தேன்.
ஆ சரி.
அண்ணா இந்தாங்கங்கண்ணா மாங்காய்.
வாங்க
நான் நல்லா டூருக்கு போயிட்டு வந்தேன்.
பிரகாஷ், நல்லா இருக்கீங்களா?
அண்ணா ஆ நல்லா இருக்கு.
அம்மா வாங்க. ஆ ஐயோ, நல்லா இருக்கீங்களா?
உடம்பு சரியில்லை எப்படி இருக்கு?
தாத்தா.
உடம்பு சரியில்லை சொன்னாங்களே, எப்படி நல்லா இருக்கா?
ஆ பரவாயில்லைங்க ஐயா, பரவாயில்லைங்க.
சரிங்க.
ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ஆ
நல்லா இருக்கீங்களா?
ஆ
சரி சரி சரி. நான் உங்களுக்கு துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
சரி சரி சரி.
ஆ சரி.
ம் ஏதோ அப்படி தான் இருக்குதா?
உடம்பு பரவாயில்லைங்களா? சரி சரி சரி.
சரி
ஆ
ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டே இருந்தேன், உடம்பு நல்லா இல்லைன்னு.
ஆமாம், வாங்க, கொஞ்சம் காய்ச்சலுங்க.
ம் ம்
ஆ சரி சரி.
எனக்கு காசு தாங்க.
உங்களுக்கு காய்ச்சலா?
ம்
ம்
ஆ அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிற உடம்பு.
ஆமாங்கம்மா, காய்ச்சலுங்க. இப்போ பரவாயில்லைங்க.
இழச்சி போயிட்டு உடம்பெல்லாம்.
ஆ
ம்
ஆ அக்கா, ஆ நல்லா இருக்கு.
நீங்கள் பொக்கு பொக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
இந்தா தம்பி பிரகாஷ். ஆ
என்னன்னு தெரியலையே அப்படின்னு.
தம்பி தான் தீனி.
ம்.
ஆ ஆ வணக்கம் நண்பர்களே. வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களின் அன்பான எழுத்துக்களா, அழகான எழுத்துக்களா இன்று வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்பான உறவுகளான vijay, நம்ம பிரகாஷ், நம்ம சித்ரக்கா, மற்றும் வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பு உறவுகள், இவங்களை பார்க்க தான் வந்திருக்கோம். கடந்த மாதத்தில் நம்ம அன்பான உறவுகளை பார்க்க வந்திருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vijay பாப்பா வந்து கல்லூரியை சேர்வதற்காக சொல்லியிருந்தாங்க. நம்ம தம்பி வந்து பதினொன்றாம் வகுப்பு போகிற போகிறாரு, அதற்காகவும் பார்க்க வந்திருந்தோம். இன்று எதற்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம vijay பாப்பாவுக்கும் நம்ம பிரகாஷ் தம்பிக்கும் அதாவது புது ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்கூலுக்கு யூனிஃபார்மு, அக்காவுக்கு வந்து college க்கு போகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ்ஸு, அது போக பேக்கு, உங்களுக்கும் உங்களுக்கும் புது பேக் வேணும் தானே?
ம்
புது பேக்கு, ஸ்லிப்பரு எல்லாம் எடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம அன்பான உள்ளங்களை கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கோம். நம்ம அன்பான நம்ம சித்ரக்கா, ஆ நம்ம சித்ரக்கா, சந்திரா பாட்டி இவங்களெல்லாம் எதுக்காக பார்க்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இதற்கு முன்பு காணொலியில் தெரிஞ்சிருக்கும். கடந்த மாதம் வந்து பார்த்துருந்தோம். நம்ம அன்புக்குரிய vijay பாப்பா வந்து பார்த்தோம்னா ஹைதராபாத்திலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய தண்டபாணி ஐயா வந்து கல்லூரிக்கு கல்வி கட்டணம் வந்து செலுத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் செலுத்தியிருக்காங்க. இதுதான் நம்ம சந்திரக்கா இருக்கிற வீடு. இந்த குடிசையில தான் வந்து இருக்காங்க. இந்த குடிசையில தான் ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மிகப்பெரிய கனவா கல்லூரி போக போறாங்க. அந்த கல்லூரிக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நம்ம அன்பான உறவுகளான சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், இந்த அன்பு குடும்பம் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இன்று வந்து பார்த்தோம்னா நம்ம vijay பாப்பாவுக்கு வந்து Singapore பெருமதிப்பிற்குரிய அன்பு இல்லத்திலிருந்து நம்ம vijay பாப்பாவுக்கும் நம்ம தம்பிக்கும் வந்து பார்த்தோம்னா புது ட்ரெஸ்ஸு, பேகு, ஸ்லிப்பர்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு முறையும் நம் Singapore அன்பு இல்லம் பல்வேறு விதமான மக்களுக்கு வந்து கல்வி மற்றும் எல்லா விதமான உணவு தேவைகளையும் வந்து கொடுத்து நமக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால Singapore அன்பு இல்லத்திற்கு வந்து ஒரு மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறதுங்கிறத விட அவங்களுக்கு மனமார்ந்த ஒரு அன்பை பகிர்வர் அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு முறையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடந்த வாரம் கூட வந்து பார்த்தோம்னா நம்ம விஷால் கோபிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தாடைகள் எடுத்து கொடுத்துருந்தாங்க, பேகு, ஸ்லிப்பர் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கும் நம்ம அதற்காக தான் வந்திருக்கோம். நம்ம கடைக்கு போயிட்டு vijay பாப்பாவுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டு நம்ம பிரகாஷ் தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம். ஓகேவா பிரகாஷ், போலாமா? ஆ நீங்கள் வரலீங்களா?
போயிட்டு வாங்க.
ஆ சரி, போயிட்டு பாப்பாக்கு தம்பிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புது துணி எடுத்துட்டு செருப்பு, பேகு எல்லாம் வாங்கிட்டு வந்துடும்.
ம் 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 போகணும்.
பையெல்லாம் பழைய பள்ளிக்கூடத்துக்கு போகணும் இல்லைங்க, college போகிறதுக்கெல்லாம் பை வேணும் இல்லைங்க, அதெல்லாம் எடுத்து கொடுத்துடலாங்க.
ம் போகணும்.
சரி போயிட்டு வரேங்க. சரி ஆ சரி போயிட்டு வரேங்க ஐயா.
ம் போயிட்டு வாங்க, பார்த்து போங்க.
சரி போயிட்டு வரேங்க ஐயா.
போயிட்டு வாங்க.
ஆ
நல்லா இருங்க தம்பி.
ஆ சரி போயிட்டு வரேங்க. ஆ சரி சரி.
ஆ போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டுங்க. பாப்பாங்களுக்கு துணி எடுத்துட்டுங்க, college போகிறதுக்கெல்லாம் போய் பையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டுங்க வர்றோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஆ சரி போயிட்டு வரேங்க. உடம்பு பார்த்துக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி அண்ணே போயிட்டு வாங்க.
மறுபடி போயிட்டு மறுபடியும் வருவனுங்க. ஆ சரிங்க, சரி வரேங்க. ஆ
உடம்ப பார்த்துக்கிடுங்க நீங்களும்.
ஆ ஆ சரி சரிங்க.
உடம்ப பார்த்துக்கிடுங்க.
இப்போ பரவாயில்லைங்க, இப்போ காய்ச்சல் பரவாயில்லைங்க.
சரி.
ஆ சரி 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 சரிங்க.
ம் அதான் எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. ம்
ஆ சரி சரி.
ம்.
சுடிதாருங்க.
ம் கரெக்டாக சரி சரி சரி.
அவங்க பாடி சைஸ்க்கு இதுதான் கரெக்டாக இருக்கும்.
எனக்கு என்ன சொன்னேன் நீ பார்க்கண்ணே உனக்கு எது மூணு
நான் ஒரு இங்கே நான் மடிக்கலாம்.
ஆறு செட்டுங்கக்கா.
ஆ, அவங்க கையில் கொடுக்குறீங்களா?
இல்லை, அங்கே முன்னாடி பில்லு போட்டு நீங்கள் எடுத்து கொடுங்க.
சரிங்க.
அப்புறம் மறுபடியும் இங்கே
போயிட்டு வண்டி எடுத்து வர சொல்லிட்டு வா.
ஆ கரெக்டாக ஓகேவா? ஒன்றே ஒரு பேண்ட்.
YouTube channel college போகிறேன், college.
எல்லாம் எடுத்தாச்சுங்க, துணி பேகு
ஏய் படியே
கிடைக்காது.
கிடைக்காது. காலா காலா காலா. அன்பு உறவுகளே, இன்று வந்து பார்த்தோம்னா நம்ம பிரகாஷ், விஜி அக்காவெல்லாம் கூப்பிட்டு போய் நம்ம அவர்களுக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸு, பேகு, ஸ்லிப்பரு எல்லாம் எடுத்து கொடுத்தோம். இன்னைக்கு வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பிரகாஷ் சொல்லுவார். சொல்லுங்கள் பிரகாஷ்.
சொல்லு வேகமாக வேகமாக பேசு, கலகலன்னு பேசு.
வேகமாக சொல்லு.
இன்றைக்கி நல்லா இருந்துச்சு.
அங்கங்கே போனோம்.
நல்லா டூருக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ
நல்லா இருந்துச்சு டூர் மாதிரி. அங்கங்கே போய் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, பேக்கு, செருப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு நடந்து ஜாலியாக வந்தேன். அங்கங்கே வேடிக்கை பார்த்துட்டு செம்மையாக இருந்துச்சு.
ஆ இன்னைக்கா? சரி, எப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு ஆர்வமாக இருக்கியா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆ எப்படி?
சொல்லு.
ஸ்கூலு திறந்தோன்னே ஸ்கூலுக்கு போயிட்டு
ஆ
நாலு இது ப நாலஞ்சு படிச்சுட்டு வீட்டில் வந்து ஹோம் ஒர்க்கெலாம் எழுதிட்டு மறுபடியும் நல்லா படித்து நல்லா பெரிய வேலைக்கு போயிட்டு இன்ஜினியருக்கு போய் இது பண்ணி இது மாதிரி ஏழைங்க குடும்பங்களுக்கெலாம் வேலை செஞ்சு சா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உதவி பண்ணு.
உதவி பண்ணி மீதி காசை
ஆ ஆ
முன்னேறி வரணும்
சேகரித்து எல்லாத்துக்கும் உதவி பண்ணிக்கிட்டு பண்ணுவேன்.
ஆ உதவி பண்ண. ஓகே, சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி.
மகிழ்ச்சியாக இருக்குதுங்கக்கா.
ஆ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சரிங்கக்கா.
எனக்கு இன்னைக்கு போய் நல்லா சந்தோஷமாக இருக்குது.
ஆ
அது இது மாதிரி நான் எதிர்பார்க்கல.
ஆ
எனக்கு ஆனந்தமாக இருக்குது. எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லாம் இவ்வளோ செஞ்சுருக்கிறீங்க,
எதிர்பார்த்தா. நன்றி உங்களுக்கு, ரொம்ப நன்றி,
என்னங்க பாட்டி?
உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி
நன்றி. நன்றி வந்து எனக்கெல்லாம் இல்லைங்க, கடவுளுக்கு தான் நன்றி.
உங்கள் கடவுளுக்கு.
உங்கள் பிள்ளைங்களாம் எல்லாம் நல்லா இருக்கிறதுங்க சார்.
எங்கள்
சரி சரிங்கக்கா.
எனக்கு
பிள்ளைங்களெல்லாம் சு நல்லா இருக்கணும், ஆயுசு வரைக்கும்
ஆ
எனக்கு இது இந்த மாதிரி யாரும் உதவி பண்ணலைங்க
சந்தோஷமாக இருக்கணும்.
சரிங்க கண்ணு.
சார்.
அதான் அன்னைக்கு நான் யாருன்னு சொன்னேன் நான் உங்களுக்கு
உங்களால் முடிஞ்ச உதவி எல்லாருமே
அக்கா,
உங்களுக்கு தம்பி.
பண்ணணும். எல்லாருக்குமே நன்றி.
உங்களுக்கு நல்லா நன்றிங்க.
ஆமாம்,
அதாவது பார்த்தீங்கன்னா நம் அன்பு உறவுகளுக்கு வந்து பார்த்தோம்னா Singapore இலிருந்து அன்பு இல்லம் அவர்கள் வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து நம்ம அன்பான உறவுகளுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்று வந்து பார்த்தோம்னா நம்ம vijay பிரகாஷ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாமே, பேகு, அவங்க college ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு இல்லம் Singapore இலிருந்து உதவி பண்ணியிருக்காங்க. இதற்கு நம் அன்பு உறவுகளான சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
எங்கெங்கே போகிறோம்?
இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க போனோம்.
ஆ
ட்ரெஸ்ஸு ஆறு செட்டு ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்து கொடுத்தாரு. செப்பல் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க.
ஹெல்ப் பண்ணாங்க.
நீங்கள் வந்து எதற்காக இதெல்லாம் பண்ணுறோம்?
ம்
படிக்கிறதுக்காக
நல்லா படிக்கணும், படித்து
நல்லா படித்து
படித்து நல்ல வேலைக்கு எல்லாத்துக்கும்
நல்ல வேலைக்கு போகணும். சரி.
வேலைக்கு போய்
உதவி பண்ணணும் படித்து.
ஆ சரி சரி.
எல்லாருக்கும் உதவி பண்ணணும்.
ஆ சரி.
ஓகே.
Singapore அன்பு இல்லத்துக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க தம்பி பிரகாஷ்.
நன்றி.
Singapore அன்பு இல்லம் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இவ்வளோ பேகு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ ம் ஆ Singapore அன்பு இல்லத்துக்கு சொல்லிடுங்க.
சொல்லு சொல்லு. இவ்வளோ இது எடுத்து கொடுத்துருக்காங்க, நன்றி சொல்லுங்க. ம்
Singapore அன்பு இல்லத்துக்கு
ஆ
ரொம்ப நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லு.
அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி. Singapore அன்பு இல்லம் வந்து தொடர்ந்து எல்லோருக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இன்று வந்து நம் அன்பான உறவுகளுக்கும் இந்த ஒரு பேரன்பை பகிர்ந்திருக்கீங்க. Singapore அன்பு இல்லத்தில் வாழும் ஒவ்வொரு அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
நன்றின்னு சொல்லு.
ஆ Singapore அன்பு இல்லத்துக்கு ஒரு கை கட்டிடுங்க.
ம்
Singapore அன்பு இல்லம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ
ம் நன்றி.
சரி, போயிட்டு வரட்டுங்களா? சரி கண்ணு.
ம், சாப்பிட்டு போகலாங்க.
ஆ போயிட்டு வரலாங்க்கா, மழை வர மாதிரி இருக்குங்க.
ம்
சரிங்களா? ரொம்ப சந்தோஷமா பிரகாஷே, நல்லா
ம்
ம் சரி சரி.
படிக்கணும்டா தம்பி. சரியா?
டீயாச்சும் குடிச்சிட்டு போகலாங்க.
சரி கண்ணு vijay. ஆ சரிங்கக்கா.
டீ
சரி போ கிளம்பலாங்க்கா, லேட் ஆகிடுச்சு, அப்புறம் மழை வர மாதிரி இருக்குது.
மழை வர்ற மாதிரி இருக்குது.
சரிங்கக்கா, சரி போயிட்டு வரேங்க.
ம் போயிட்டு வாங்க, பார்த்து போங்க.
சரிங்க. ஆ ஆ சரிங்க. சரியா, சரி போயிட்டு வரேங்க.
நாங்கள் தினமும் ஃபோன் அடித்து பேசுவோம்.
சரிங்க சரிங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து சொன்னீங்களா?
ஆ சரி, போய் ஆ பரவாயில்ல, போய்ட்டு வாங்க.
ஆ சரி சரி போயிட்டு வரேன்.
நல்லா மெதுவாக போங்க.
ஆ சரி சரிடா தம்பி, வரட்டுமா? ஆ ஆ சரிங்கக்கா.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க அக்கா.
பார்த்து போயிட்டு
ஆ
பார்த்து போயிட்டு வாங்கக்கா.
வாங்க.
ஆ சரி கண்ணே விஜயமா, சரி போயிட்டு வரேங்க.
ம் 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 நாயும் ஓடிக்கிட்டு.
ஆ
அண்ணா இந்தாங்கங்கண்ணா மாங்காய்.
வாங்க தோட்டத்து வாங்கங்கண்ணா.
பாப்பா தம்பி எல்லாம் சாப்பிடுங்க.
ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா, ரொம்ப நன்றி.
ஃபோன் அடித்து பேசுவோம், ஃபோன்
ஆ
போன நேரத்துக்கு
பேசுவோம்.
ஆ பேசுங்க பேசுங்க.
டாட்டா,
டாட்டா.
சரி, பார்த்துக்கோ தம்பி.
பார்த்து போங்க, நிதானமாக பார்த்து போங்க.
ஆ
போய் ஃபோன் அடிங்க.
ஆ சரி பண்ணுறேன்.
ஆ.